ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் 12இல் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்கிறோம். 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்கிறோம். குருபலம்னா ஒண்ணும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியதுதான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே 12 ராசிகள் தான். இந்த 12 ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிமா எங்களுக்கு பலன் அளிக்க இருக்குது அப்படின்றவங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள். ஏன்னா மேஷம் ரொம்ப அச்சத்துல இருக்கிறாங்க. ஏழரை சனி வருதேம்மா, எங்களுக்கு விரைச்சனியாக இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் வந்து அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. 3 என்ற இடத்திற்கு உங்களுக்கு வருகிறார். அழகா அருமையா 7 உங்களுக்கு 9 11 என்ற இடங்களை பார்க்கிறார். நல்லா திறமையா ஜம்முன்னு ஜரூரா கிளம்பலாங்க. இந்த ஏழரை சனிலாம் சனி பகவான் வந்தா நம்மளை வந்து தண்டிச்சிருவாரோ அப்படின்ற அச்சம் கொள்ள தேவையில்லை. அவர் வந்து அந்த பாவத்துல இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய போகிறார். இப்ப விரயச்சனியாக அவர் வரப்போகிறார் 12ஆம் இடத்துல. அப்ப முதல் ரவுண்டா இருக்குமா எங்களுக்கு அப்படின்றவங்களா, அது டெஸ்டிங் டைம். செகண்ட் ரவுண்டுனா நல்லா தெளிவா உழைப்ப போட்டு நீங்க வந்து உழைக்கணும். அந்த விரயங்கள்லாம் உங்களுக்கு சுப விரயமா இருக்கும்னு அர்த்தம். தேர்ட் ரவுண்டு எங்களுக்கு வந்து மங்கு சனி அப்படின்னு சொல்றீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். யார் மீதும் பெருசா எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள்லாம் பெற்றிருப்பீங்க இல்லையா, அதை வைத்து அப்படியே லாவகமாக கடந்து வந்துடலாம். இப்ப 3ஆம் இடத்திற்கு குரு வராரு. இப்ப என்ன உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நிறைய வந்து ஒரு உதவிகள்லாம் கிடைக்கும். நான் பிரச்சனை இருந்தாமா இந்த சனீஸ்வர பகவான் ஒரு நம்மளுக்கு டிரான்சிட்ல வந்துட்ட பிறகு ஒரு 3 மாசம் எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்ணலாம், ஏற்கனவே வந்து 11ல இருக்கும்போது கூட நாங்க சொல்ற மாதிரி ஒரு லாபத்தையோ எதையுமே பார்க்கல. ஏன்னா தொழிலுக்காக எப்பொழுதும் வந்து நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸை பார்க்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்களுக்கு 10, 11 கூடியவரை சரியாகவும் வந்துருவாரு. நிறைய தொழில் சார்ந்து தொழில் கிடைக்கிறது பெருசு, அந்த தொழிலை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க எப்பவும் அலாட்டு ஆறுமுகன் இருக்கணும். அதுக்கு மேல இவங்க எப்பேற்பட்ட ஆளுங்கன்னா வேலை வந்துட்டா நாங்க வெள்ளைக்காரன்னு சொல்லக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு 3இல் வரக்கூடிய உங்களுக்கு சனி அற்புதமான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கொடுப்பாரு. நீங்க இதுக்கு முன்னாடி யாருக்கானா ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு தோள் கொடுக்க வருவாங்க. தோள் கொடுப்பான் தோழன் சொல்ற மாதிரி நண்பர்களோ சகோதர சகோதரிகளோ இல்லை அக்கம் பக்கத்தினரோ உங்களுடைய ஒரு ஆன்லைன்ல ஒரு பழகணும்லாம் இருக்கும், இல்லை ஒரு ட்ரெயின் நட்பா இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தருடைய உதவி தாராளமாக கிடைக்கும். தொழில நிறைய மாற்றங்களை வந்து எதிர்கொள்வீர்கள். இந்த காலகட்டம் 12இல் இருக்கக்கூடிய சனியை வந்து நீங்க ஓவர்டேக் பண்ணணும், அவரை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நல்லா உழைப்பை கூடுதலாக போகணும். நான் இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு நேரம் பார்த்துலாம் வேலை பார்க்கக்கூடாது. வேலைக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும். சிம்பிளாக ஒரு டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு ஷாப்புக்கு போறீங்க, லிஃப்ட் இருந்தால் லிஃப்ட்டை யூஸ் பண்ணாதீங்க, ஸ்டெப்ஸில் போங்க. பைக்கில் போகிறோம், அந்த இடத்துக்கு ஒரு சைக்கிளில் போங்க. இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை வந்து டவுன் டு எர்த்தா ஒரு பணிவோட ஒரு வேலையை வந்து உடல் உழைப்பை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு விரயமானது மட்டுப்படும். அப்போ உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விரயம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த விரயம் உங்களுக்கு பொருளாதார விரயமா இல்லை நேர விரயமா இல்லை பண விரயமா என்பதை தான் வந்து நம்ம எடுத்துக்கொண்டு போகணும். இப்போ தொழிலை போட்டு முதலீடு போட்டு நான் பெரிய ஒரு தொழிலதிபர் ஆயிடணும்னு சொல்லிட்டு இந்த காலத்தை நம்ம அதெல்லாம் பெருசாக வந்து எதிர்பார்க்க கூடாது. உங்கள் சார்ட்டை பார்த்து தான் இதெல்லாம் வந்து முடிவு பண்ணிக்கணும். நம்ம செகண்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் துணிந்து களமிறங்கிடலாம். ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இருக்கிற ஒரு 27 வயதுக்குள்ள அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கவனம் வேண்டும் அனைத்திலும். இது சோதனை காலம். இந்த சோதனை காலத்தை சாதனையாக மாற்றிக்கொள்ளணும்னா நிறைய உழைப்பு போடணும். இந்த காலகட்டம் திருமணத்தில் நிறைய எங்களுக்கு பிரச்சனை, திருமணம் பார்க்குறோம் எங்களுக்கு சீக்கிரம் முடியல அப்படின்றவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்லா கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது. ஒரு இனம் மதம் மொழி தாண்டி நீங்கள் வந்து விருப்பப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வீட்டில் இருக்க பெரியவங்களுடைய சம்மதம் இந்த காலத்தில் கிடைப்பது. அதை தாண்டி கணவன் மனைவிக்கிடையே நிறைய ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது. ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா இப்போ வந்து அதெல்லாம் வந்து நீங்கி உங்களுடைய ஒன்று கூடுவது. புதிய காதல், ஏற்கனவே ஒரு காதல் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா இப்போ அடுத்த காதல் உருவாவது போன்ற அனைத்து விதமான செயல்பாடுகளும் சிறப்பாகவே நடைபெறும். பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் என்பது தனுசுடைய வீடாக வருமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ்குள்ள வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு நேரத்தை வந்து காலத்தை சரியாக நிர்ணயிப்பவன் கதாநாயகன் சொல்லுவாங்க. மேஷம் எப்ப நீங்க வந்து காலத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்க உழைக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கான பாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா லாபாதிபதியான சனீஸ்வர பகவான் ஆயும் குரு பகவானும் பாக்கியாதிபதியுமான 9, 10 கூடியவர் உங்களுடைய 9ஆம் வீட்டையே பார்த்து வலுப்படுத்துறார். அப்ப உங்களுடைய நெறிமுறையோடு ஒரு கொள்கையோடு ஒரு திட்டமிடுதலோடு நீங்க செயல்படும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறும். ஒருத்தருடைய உதவி எதிர்பார்க்குறீங்கனாலும் கிடைக்கும். ஒரு பெரிய நெட்வொர்க் 11ஆம் இடத்துல, இது வரைக்கும் ஒரு 4 செவத்துக்குள்ளதான் இருந்தேன், என்னை பத்தி யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு சோசியல் நெட்வொர்க்கில் மிகப்பெரிய அறிமுகங்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுடைய தொழில் மட்டுமன்றி உங்களுடைய சமூக அந்தஸ்து, பேர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் பரவும். குழந்தை பாக்கியம், அதற்காக முயற்சி பண்றோமா, தாய் தகப்பன் என்ற ஒரு பதவி கிடைக்கும். உங்களுடைய புண்ணியங்கள்லாம் இந்த காலகட்டம் ஆக்டிவேட் ஆகும். அதுதான் பாக்கியமா உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து விதமான கர்மாக்களும் குறைவதற்கு நேர் வழியில எப்பவும் நேர்மறை ஆற்றலோட வரக்கூடிய வருமானத்துல ஒவ்வொரு வருமானமும் கிடைச்சா முதல்ல நன்றி சொல்ல பழகுங்க. ஏன்னா சனி 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். இது வரைக்கும் குடும்பத்தை கவனிக்கலன்றவங்களாம் இனிமேல் குடும்பத்தின் மீது அதிக அளவு அக்கறை எடுத்துக்கொள்ளணும். வருமானத்துல ஒரு பகுதியில ட்ரஸ்ட் ஈடுபாடு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தான தர்மம், மளிகை சாமானுக்கு வீட்டில் பட்ஜெட் போடுற மாதிரி இந்த காலகட்டம் ஒரு சேவைக்கு 12ஆம் இடம் சனீஸ்வர பகவான் அமர்ந்துட்டார். அப்போ சேவை, ஆத்மார்த்தமான சேவை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ கஷ்டப்படுறவங்களுக்கு, அது ஜீவராசிலேருந்து 6 அறிவு முதல் ஓரறிவு உயிர் வயிறு நீங்கள் வந்து உதவி பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மேஷம் வந்து உடற்பயிற்சியை அவசியமாக மேற்கொள்ளணும். அதே போல் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் இருக்கணும். செரிமான கோளாறு இல்லாமல் பார்த்து கொள்ளணும். தேவையில்லாத ஒரு சிந்தனை, தேவையில்லாத கவலைலாம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ரொட்டீன் லைஃப் பாதிக்கப்படும். ரொட்டீன் லைஃப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக ஆக்டிவோடு வச்சுருக்கிறீங்களோ உங்களுக்கான விரயம் சுப விரயங்களாகவே இருக்கும். மற்றபடி மேஷம் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து அனைத்து விதமான நன்மைகளையும் பாக்கியங்களையும் தருவதற்காகவே வரார். இந்த விரயச்சனி உங்களுக்கான சுப விரயங்களை மட்டுமே அளிக்கும். வண்டி வாகனம் மாற்றுறது, வீடு பாக்கியம் அமையிறது, ஒரு நிலம் வாங்குறது, இதெல்லாம் வந்து சிறப்பாக கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அருமையான பலன்களையும் நீங்கள் பெறுவீங்க. மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் 12 ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் இறைவனுடைய குழந்தைகள், இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவாக நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவழியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே 3ஆம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதா. நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு 5 நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை அன்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் 1 to 2 இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு 11 ரூபா, 21 ரூபா, 51 ரூபா இதை காசெல்லாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை 9 பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.